ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக. எனது முதன்மை பேராசான் மதிப்பிற்கினிய ஆதித்ய குருஜி ஐயா அவர்களுக்கு குரு வணக்கம். உலகம் முழுக்க பரவி இருக்கின்ற தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள். வாழ்க பல்லாண்டு. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு, வீடு எப்போது கட்டுவீர்கள், வீடு எப்போது கட்டலாம் அப்படிங்கிற இந்த விஷயத்தை தான் இதில் விரிவாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்னுடைய அஸ்ட்ரோ சாய் செல்வம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. என்னுடைய சேனல்ல 1000க்கும் மேற்பட்ட பயனுள்ள வீடியோக்கள் இருக்கு, பார்த்து பயன்பெறுங்கள். தெய்வ கடாட்சம் அப்படிங்கிற சேனல்லையும் என்னுடைய வீடியோக்கள் வருகிறது. PUTHIYA VARALARU அப்படிங்கிற சேனல்லையும் என்னுடைய வீடியோக்கள் வருகிறது. அஸ்ட்ரோ தமிழா அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு நிரஞ்சனமான சேனல்லையும் கூடிய விரைவில் என்னுடைய பதிவுகள் வர இருக்கிறது. தொடர்ச்சியாக தர இருக்கிறேன், பாருங்கள். தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு ஜோதிடத்தில் எந்த ஒரு சந்தேகம் வேண்டுமானாலும் கேள்விகள் வேண்டுமானாலும் இந்த திரையில் தெரியக்கூடிய இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. கிரக விளக்கத்தோடு தெளிவாக கட்டண முறையில் மட்டும் பலன்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். இதை என்னிடம் ஜாதகம் பார்க்கக்கூடிய உள்ளூர் அன்பர்கள், வெளியூர் அன்பர்கள், வெளி மாநிலத்தில் உள்ளவங்க, வெளிநாட்டில் உள்ள அன்பர்கள் அறிவார்கள். கிரக விளக்கத்தோடு பலன் சொல்வேன். திருமண பொருத்த சிறப்பாக பார்ப்பேன். குடும்ப ஜாதகத்தை சேர்த்து பார்க்கும் பொழுது ஒரு பலனை மிக தெளிவாக உறுதி செய்யலாம். அவங்கவங்களுக்கு என்ன நடக்குது அப்படிங்கிறதையும் பார்த்துக்கலாம். ஒரு குடும்பத்தை ஏழரை சனி அஷ்டம சனி நடந்துச்சுன்னா முன்னேற்றத்தில் ஒரு சிறு தடைகள் இருக்கும். அவங்க ஜாதகத்துக்கு தகுந்தவாறு அதையுமே குடும்ப ஜாதகத்துல சேர்த்து பார்க்கும்போது கண்டிப்பா பார்க்கலாம். இப்ப இந்த வீடியோவை பார்ப்போம். வீடு எப்போது கட்டலாம்? எல்லாருக்குமே சொந்த வீடு கட்டுறதுக்கு ஆசை இருக்கும். கிராமத்துல சொல்லுவாங்க, ஒரு ஓலை குடிசையாவது வேணும் தங்குறதுக்கு அப்படிம்பாங்க. சரியா? அப்ப வீடு அவசியமான அமைப்புல எல்லோருக்குமே வீடு அமைகிறது இல்லைங்க. கடைசி வரைக்குமே வாடகை வீட்டுல இருந்துட்டு போறவங்க இருக்காங்க. அப்ப வீடு, சொந்த வீடு எப்ப அமையும்? தசாபுத்தி அமைப்புல ஜாதகத்துடைய வலு, ஜாதகத்தோட அமைப்பு, தசாபுத்தியோட அமைப்பு, அந்த வீடு சம்பந்தப்பட்ட தசாபுத்திகள் வரணும். அப்போது கண்டிப்பா வீடு அமையும். வீட்டுக்கு 4ஆம் இடம்ங்க. லக்கணத்திலிருந்து 4ஆம் இடம் தான் வீடு. வீடு, வாகனம், தாயார், தன் சுகம் எல்லாமே குறிக்கும். ஒழுக்கம் இந்த மாதிரி அமைப்பும் குறிக்கும். சரியா? உறவினர்கள் இப்படிலாம் குறிக்கும். அப்ப இந்த இடத்துல வீடை மட்டும் நம்ம எடுத்துக்கிடுவோம். 4ஆம் அதிபதி பலம் பெறணும். அப்புறம் எல்லாருக்குமே சுக்கிரன், அதாவது சந்தோஷம் அப்படிங்கிற அமைப்புல வீடு, வாகனம் எல்லாமே சுக்கிரன் தருவார். அப்ப சுக்கிரனும் 4ஆம் அதிபதியும் கெட்டு போகாம இருக்கணும், நல்ல ஒளித்துவமா இருக்கணும். இது ஒளிதான் ஜோதிடம். கிரக பாவக சுபத்துவ பாவத்துவத்தை தான் பலன்கள் இருக்குதுங்க. சந்திரனுக்கு தான் சார அமைப்பை பார்க்கணும். இப்ப இது வந்து ஒரு கற்பனையான ஜாதகம். இதை வந்து வானியல் விதிப்படி தான் போட்டிருக்கேன். சூரியன், புதன், சுக்கிரன் பக்கத்துல இருக்கிற மாதிரி போடணும், அவ்வளவுதான் விஷயம். இப்ப இந்த இதில் பார்ப்போம். லக்கணத்துல குரு, இவர் பிராப்தமான ஆளுங்க. 4ஆம் இடம் இங்க சுக்கிரன் நீசம்னு வச்சாலும் திக்பலம்னு ஒரு அமைப்பு இருக்குங்க. அது மட்டுமல்ல, புதனோட பரிவர்த்தனை வேற ஆயிருக்காரு.
சந்திர அதியோகம் வேற விழுகுதுங்க. பௌர்ணமி சந்திர அதியோகம் விழுகு. அப்ப இந்த சுக்கிரனுக்கு வந்து பரிவர்த்தனை ஆகும் பொழுது ஏற்படுற பலமும் இருக்கு, திக்பலங்கிற அமைப்பும் இருக்கு, சந்திரனுடைய தொடர்பும் வருது. பௌர்ணமி யோகம் ஒளியாகவே இருக்கிறது. அப்ப சுக்கிரன் ஒளியாக இருந்தா கண்டிப்பா வீடு அமையும். நான்காம் அதிபதி சொன்னேன், வீடு நான்காம் அதிபதி சுக்கிரனோட பரிவர்த்தனையாகி சந்திர அதியோகத்துல இருக்குது. இவரோட இந்த ஜாதக, இது கற்பனையான ஜாதகம், இது ஒருவருடைய ஜாதகமா இருந்தா அவருடைய தசாபுத்திக்கு தகுந்தவாறு எந்த வயசுல அமையும்னு உறுதியா சொல்லி, ஆனால் கண்டிப்பா வீடு அமையும். வீட்டுக்கு மறுபடியும் சொல்ற, சொந்த வீட்டுக்கு நான்காம் இடமும் சுக்கிரனும் தான். இப்ப சுக்கிரனுடைய நான்காம் அதிபதியுடைய நிலையும் சுக்கிரனுடைய நிலையும் வெகு நல்ல ஒரு ஆட்சி உச்சம் இந்த மாதிரி அமைப்புல இருந்துச்சுன்னா சொகுசு பங்களாவா கட்டுவாரு. கொஞ்சம் பலமா இருந்துச்சுன்னா அதுக்கு தகுந்த வீடுகள் அமையுங்க. ராகு கேதுகள் சம்பந்தப்பட்ட வயக்காடு வயல் வெளியில அவங்களோட வீடுகளை கட்டிக்கிடுவாங்க, தோட்டம் தோட கட்டிக்கிடுவாங்க. அவ்வளவுதாங்க வித்தியாசம். ஆறாம் இடம் தொடர மாட்டா கடன் வாங்கி வீடு கட்டுவாங்க. ஆறாம் இடம் வெளிச்சம் இல்லைன்னா அவருடைய முதலீடுகள் அதிகமாக இருந்துச்சுன்னா அவர் சத்தான ஜாதகமா யோகமான ஜாதகம் ஏற்கனவே நல்ல வருமானம் பெற்றவர் இருந்தாங்கன்னா சொந்தமாக கடன் இல்லாமல் வீடு கட்ட போறாங்க. ஆனா கண்டிப்பா வீடு அமைகிறதுக்கு இதுதாங்க நான்காம் அதிபதியும் சுக்கிரன் தாங்க. இது போன்ற பயனுள்ள வீடியோக்களை பார்ப்பதற்கு எனது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வேறொரு அப்ப நல்ல நுணுக்கமான ஒரு வீடியோவை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.